நம்ம ஊர் பாரம்பரிய இனிப்புகளை உங்கள் இல்லம் தேடி கொண்டு வந்து சேர்க்கிறது நம்ம native special dot com.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை. இந்த அமாவாசை அன்று சூரிய கிரகணம். அன்னைக்கு துலாம் ராசியில வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐந்து கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்றன. சூரியன், சந்திரன், கேது, சுக்கிரன், புதன். இந்த ஐந்து கிரகங்களும் துலாம் ராசியிலையும், ஏழாம் இடத்தில் ராகுவும், குரு வந்து மீனத்திலையும், சனி பகவான் மகரத்திலையும், செவ்வாய் வந்து மிதுனத்திலையும் சஞ்சாரம். இந்த கிரகணம், இந்த சூரிய கிரகணம்ங்கிறது நமக்கு இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் நமக்கு அதிகமான பாதிப்பை கொடுக்குமான்னா இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. மற்ற இடங்கள்ல உலகத்தில் இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் வந்து இது அதிகமாக வந்து அதனுடைய தாக்கம் வந்து இருக்கும். இப்போ கிரகணம் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு ஏன் அது ஏதாவது பயப்படணுமா, இல்லை கிரகணத்தில் ஏன் வந்து கோவில்கள் எல்லாம் மூடிடுறாங்க? இப்போ திருப்பதி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூன்று மணி நேரம் வந்து அன்னைக்கு தரிசனம் கிடையாது. ஸோ கோவில்கள்லேயுமே மூடக்கூடிய அளவுக்கு கிரகணம்க்கு வந்து ரொம்ப இதுவா அப்படின்னா சூரியனினுடைய தாக்கம் பூமி மேலே படுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கதிர்களுக்கு வந்து நமக்கு அது நல்ல கதிர்களாக இருக்காது. இப்போ இந்த ஐந்து கிரகங்களும் துலாம் ராசியில இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது துலாம் ராசியில வந்து அதுக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். ஸோ சுக்கிரனும் அன்னைக்கு அங்கே தான் இருக்காரு. இந்த துலாம் ராசிக்காரர்கள் எல்லாம் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா இந்த கிரகணத்தின் பொழுது அவங்களுக்கு ஆஹ் துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் அந்த மூன்று நட்சத்திரம் சுவாதி, சித்திரை, விசாகம், சதயம், திருவாதிரை, இந்த நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நட்சத்திரக்கார கர்ப்பிணிகள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்கள் இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் வந்து இருக்கும். அப்போ அந்த தொண்ணூறு நாட்கள்னா நம்ம மாதம் எடுத்துக்கலாம், மூன்று மாதம் அமாவாசை மற்றும் பௌர்ணமி, இந்த நாட்கள் வந்து அந்த தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இந்த ரேஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த சூரிய கதிர்களினுடைய தாக்கம் பூமியின் மேல் படும் பொழுது மனிதனுக்கு ஆரோக்கிய விஷயத்திலையும் மற்ற இயற்கை சீற்றங்களும் வருவதற்கு இது காரணமாக இருக்கும். இப்போ ஒவ்வொருத்தங்க சொல்கிறாங்க இருபது வருஷம் கழிச்சு இப்படி நடந்தது, நூற்றம்பது வருஷம் கழிச்சு நடந்ததுன்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ இந்த இயற்கை சீற்றங்கள் என்னென்ன கிரகங்கள் கூட இருக்குது, அந்த கிரகங்களினுடைய பார்வை என்ன அப்படிங்கிறதுக்கு ஏற்றாற் போல இந்த தாக்கம் ஏற்படும். அடுத்து வரக்கூடிய இந்த பௌர்ணமியும் நமக்கு வந்து சந்திர கிரகணமாக இருக்கிறது. சரி, இந்த சூரிய கிரகணத்தில் நம்ம என்னென்ன கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஆறு முப்பது வரைக்கும் இந்த கிரகணத்தினுடைய அந்த வீரியம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். ஸோ காலையில் நம்ம ஒம்பது மணிக்குள்ள உணவு அருந்தி முடித்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஒரு ஒன்பது மணி நேரம் நமக்கு வயிறு வந்து காலியாக இருக்க வேண்டும். ஸோ இதில் வந்து எக்ஸெப்ஷன்ஸ் வந்து குழந்தைங்க மற்றும் கர்ப்பிணி பெண்கள். காலையில் ஒம்பது மணிக்குள்ள அமாவாசை தர்ப்பணங்கள் முடித்து அமாவாசை படையல் வேலைகளை முடித்து ஒன்பது மணிக்குள்ள நம்ம இந்த உணவு அருந்தி விடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மாலை அந்த ஆறரை மணிக்கு அந்த கிரகணம் விடுறது இல்லையா, விட்ட பிறகு நம்ம வந்து நீராடி விட்டு சமைச்சு சாப்பிட்றது உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் இந்த வருடம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன வழிபாடுகளில் வந்து நம்ம என்ன கடைபிடிக்கலாம் இந்த வருடத்தினுடைய கிரகணத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் காலை சூரிய உதயத்திற்கு பிறகு நாம் உண உணவு அருந்துவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இவ்வளோ மணி நேரம் என்னால் வந்து பட்டினி இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இரவு ஏழு மணிக்கு மேலே நீங்கள் உணவு அருந்துவது நல்லது. பொதுவாக இந்த சூரிய கிரகணத்தில் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை வந்து தானம் பண்ணணும். ஏன்னா இது சூரிய கிரகணம் இல்லையா, சூரியனுக்கான தானியம் கோதுமை. கோதுமையும் மட்டை தேங்காய்னு சொல்கிறோம் இல்லையா, தேங்காய் வந்து அந்த மட்டையோடு இருக்கக்கூடியது. கோதுமை மற்றும் மட்டை தேங்காய் இது இரண்டையும் நம்ம வந்து தானமாக கொடுக்கலாம். எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் இந்த கிரகணம் எல்லாம் முடிந்து இரவு ஒரு ஏழு மணிக்கு மேலே கோவில் திறந்திருந்தாங்கன்னா அங்கே சென்று அர்ச்சனை செய்து விட்டு அவர்கிட்டயே நம்ம வந்து இந்த கோதுமையும் மட்டை தேங்காயும் தானமாக கொடுக்கலாம். ஸோ வெத்தலை, பாக்கு, பழம், மட்டை தேங்காய், கோதுமை மற்றும் தட்சணை இதையெல்லாம் வச்சு துலாம் ராசி நேயர்கள் மற்றும் சதயம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இதை தானமாக கொடுத்தால் உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப சிறப்புங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் நமக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வர்றது, இல்லைன்னா எங்கேயாவது வண்டியில் போகும்போது நம்ம எங்கேயாவது இடிச்சுக்கிறது, இல்லைன்னா தேவையில்லாமல் நம்ம வண்டி வந்து எங்கேயாவது இடிபடுறது, இது நடக்கும். ஏன்னா கேது சூரியனோட சஞ்சாரம் அப்படிங்கும் பொழுது இந்த இந்த பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அண்டு பூமி சம்பந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நில அதிர்வுகள், லேண்ட் ஸ்லைடிங், மண் சரிவுகள்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கப்புறம் நிறைய வந்து ஒரு மழை காலங்கள் வந்து அதிகமாக இருக்கிறது, இது எல்லாம் இயற்கை சீற்றங்களாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு இந்த கிரகணத்தினால். இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் வந்து நமக்கு அந்த ஒரு மணி நேரம், அதுவும் இங்கே வந்து அது கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து ஐரோப்பிய நாடுகளில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த உணவு கட்டுப்பாடை கொஞ்சம் அதிகமாகவே பார்த்து கொள்ளலாம். குழந்தைகள், கர்ப்பிணிகள் மற்றும் இந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு இதில் வந்து எக்ஸெப்ஷன்ஸ் உண்டு. இந்த கிரகணம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை திதி என்று வரக்கூடிய கிரகணத்தில் இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. எப்பொழுதுமே ஒரு சூரிய கிரகணம் வரும்பொழுது அதுக்கு அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி சந்திர கிரகணமாகத்தான் இருக்கும். நவம்பர் மாதம் எட்டாம் தேதி வரக்கூடிய இந்த சந்திர கிரகணத்திற்கும் அதிக முக்கியத்துவம் உண்டு. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இந்த தீபாவளிக்கு அருமையான நம்ம ஊர் பாரம்பரிய இனிப்புகளை அட்டகாசமான டின் பேக்கிங்கில் உங்கள் இல்லம் தேடி கொண்டு வந்து சேர்க்கிறது நம்ம நேட்டிவ் ஸ்பெஷல் டாட் காம்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.